அதிமுகவில் நிலவும் குழப்பத்திற்கு இடையே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திப்பதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றுள்ளார். இன்று இரவு அமித்ஷாவை சந்திக்கும் அவர் குழப்பமான சூழல் குறித்து ஆலோசிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். அதிமுகவில் தற்பொழுது உட்கட்சி பூசல் உச்சத்தை எட்டியிருக்கிறது. இந்த சூழலில் தற்பொழுது அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்றிருக்கிறார். அங்கு அவர் தற்பொழுது சற்று நேரத்திற்கு முன்பு பார்த்தோமேனால் குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை குடியரசு துணைத் தலைவர் மாளிகையில் சந்தித்து தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் பார்த்தோமேனால் அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளும் உடன் சென்றிருக்கிறார்கள். K P Munusamy, S P Velumani உள்ளிட்ட அந்த தலைவர்களும் தற்பொழுது அவருடன் சென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த முறை வந்து பார்த்தோமேனால் டெல்லி சென்றிருந்த பொழுது அவர் அரசு வாகனத்தை பயன்படுத்தவில்லை. மூன்று வாகனங்களில் மாறி மாறி பயணித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்தித்தது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தோமேனால் அரசு வாகனத்தை பயன்படுத்துகிறார். ஆனால் பார்த்தோமேனால் தமிழ்நாடு அரசு இல்லத்தை அவன் பயன்படுத்தாமல் தற்பொழுது அமித்ஷா அவர்களுடைய இல்லம் அமைந்திருக்கக்கூடிய அருகிலேயே பார்த்தோமேனால் தனியார் நட்சத்திர விடுதியில் அவர் தங்க இருக்கிறார். இது குறித்த தகவலும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இன்று மாலை அவர் பார்த்தோமேனால் அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் பொதுக்கூட்டமானது கோடம்பாக்கத்தில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இதில் பார்த்தோமேனால் அதிமுகவின் கோவிலான எம்ஜிஆர் மாளிகையை அடித்து உடைத்த அவர்களை எப்படி கட்சியில் இணைத்துக் கொள்வது, அதே போன்று கட்சி மாறி வாக்களித்தவர்களை எப்படி கட்சியில் இணைத்துக் கொள்வது என்று தெரிவித்திருந்தார். இதன் மூலம் பிரிந்து சென்றவர்களை கட்சியில் இணைப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்பதுதான் தற்பொழுது சொல்லப்படுகிறது. இந்த சூழலில் அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்தோமேனால் அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து பேசுவாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. அதே போன்று கடந்த சில தினங்களுக்கு முன்பு பார்த்தோமேனால் செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி சென்று அமித்ஷா அவர்களை சந்தித்து திரும்பிய நிலையில் தற்பொழுது இபிஎஸ் அவர்கள் சந்திக்க இருப்பது மீண்டும் தமிழ்நாடு அரசியலில் ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஆனாலுமே கூட பிரிந்து சென்றவர்களை கட்சியில் இணைப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்பதுதான் தற்பொழுது இருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. இது குறித்து விளக்கமாக வந்து பார்த்தோமேனால் அமித்ஷா அவர்களிடம் தெரிவிப்பதற்காகத்தான் தற்பொழுது இபிஎஸ் அவர்கள் சென்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரிந்து சென்றவர்களை எந்த காலத்திலும் கட்சியில் இணைப்பதற்கான அந்த வாய்ப்பே இல்லை என்பதுதான் தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இந்த சூழலில் இது குறித்து அந்த அமித்ஷா அவர்களும் மீண்டும் வலியுறுத்துவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரிந்து சென்றவர்களை கட்சியில் இணைத்தால்தான் பார்த்தோமேனால் திமுகவையும் திமுக கூட்டணியும் எதிர்ப்பதற்கு வந்து வந்து பார்த்தோமேனால் ஏதுவாக இருக்கும். வரக்கூடிய தேர்தலில் வந்து பார்த்தோமேனால் திமுக கூட்டணி தற்பொழுது பலமாக இருக்கிறது. இதனால் பிரிந்து சென்றவர்களை எப்படியாவது இணைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அமித்ஷா தரப்பில் வேண்டுகோள் வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலுமே கூட தன்னுடைய நிலைப்பாட்டில் அவர் உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை அமித்ஷா அவர்களிடம் விளக்கமாக எடுத்துரைப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று குடியரசு துணைத் தலைவரை சந்திப்பதாகத்தான் தற்பொழுது சொல்லப்பட்டாலுமே கூட இதற்கு பின்னணியில் அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்தும் அதே போன்று வரக்கூடிய தேர்தலில் பாஜக போட்டியிடக்கூடிய தொகுதிகள் குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இபிஎஸ் டெல்லியில் அமித்ஷாவை சந்திக்க இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது சென்னையில் பார்த்தோமேனால் பாஜகவின் உயர்நிலை குழு கூட்டம் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அதில் வரக்கூடிய தேர்தலில் எதிர்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் தற்பொழுது விரிவாக ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. அதிமுக ஒருங்கிணைப்பு சாத்தியமா, அதற்கு இபிஎஸ் அவர்கள் இசைவு தெரிவிப்பாரா என்பதே இன்று மாலைக்கு பின்பு தெரிய வரும். நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் இது குறித்து கேட்ட பொழுது இபிஎஸ் அவர்கள் டெல்லி சென்று வந்ததற்கு பிறகு நான் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன் என்று சொல்லியிருந்தார். ஆனாலுமே கூட அந்த செய்தி கசப்பான செய்தியாகத்தான் இருக்கும் என்பது அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களிலிருந்து வரக்கூடிய செய்தியாக இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.